ரூத் என்பவள் தன் மாமியாரோடு இஸ்ரவேல் தேசத்துக்கு வந்த கணவனை இழந்த மோவாபிய பெண்பிள்ளை. ஒரு நாள் ரூத் நகோமியை பார்த்து, நான் வயல்வெளியில் கதிர் அறுக்கிறவர்களுக்கு பிறகே போய் கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன் என்றாள். அதற்கு அவள், என் மகளே போ என்றாள். தற்செயலாக அவளுக்கு வாய்த்த வயல் நகோமியின் கணவன் எலிமெலேக்கின் உறவினனான போவாசுடையதாய் இருந்தது. அப்பொழுது போவாஸ் அங்கே வந்தான். அவன் அறுக்கிறவர்களின் மேல் கண்காணியாக வைக்கப்பட்டிருந்த தன்னுடைய வேலைக்காரனை நோக்கி, இந்த பெண்பிள்ளை யாருடையவள் என்றான். வேலைக்காரன் பிரதியுத்தரமாக, இவள் நகோமியோடே வந்த மோவாப் தேசத்து பெண்பிள்ளை என்றான். அப்பொழுது போவாஸ் ரூத்திடம், மகளே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. நீ கதிர் பொறுக்க வேறே வயலுக்கு போக வேண்டாம். தாகமெடுத்தால் ஊழியக்கார பெண்கள் தண்ணீர் குடத்திலிருந்து தண்ணீர் குடி என்றான். அதற்கு அவள், என் ஆண்டவனே, நான் உம்முடைய வேலைக்காரிகளில் ஒருத்திக்கு சமானமாயிராவிட்டாலும் நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி பட்சமாய் பேசினீரே என்றாள். அதற்கு போவாஸ் பிரதியுத்தரமாக, உன் புருஷன் மரணமடைந்த பின்பு நீ உன் மாமியாருக்கு செய்கிற சேவையெல்லாம் நான் கேள்விப்பட்டேன். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். அப்படியே சாயங்காலம் வரை கதிர் பொறுக்கினாள். பொறுக்கினதை அவள் தட்டி அடித்தாள். அது ஏறக்குறைய ஒரு மரைக்கால் வாற்கோதுமையாய் இருந்தது. அவள் அதை நகோமியிடம் கொண்டு வந்து நடந்ததை அவளுக்கு சொன்னாள். போவாசை பற்றி நகோமி கேள்விப்பட்ட போது அவள் ரூத்திடம், அவன் நமக்கு உறவு முறைதான் என்றாள். மறுநாள் நகோமி ரூத்திடம், என் மகளே, நான் உனக்கு நன்மை தேடாதிருப்பேனோ? இன்று அந்த மனுஷன் களத்திலே வாற்கோதுமை தூற்றுவான். நான் சொல்லுகிறபடி நீ செய் என்று சொல்லி அவள் தலைக்கு எண்ணெய் பூசி அலங்கரித்து அவளை அனுப்பினாள். ரூத் தன் மாமி சொன்னபடி இரவு வரை களத்திலே மறைந்திருந்து போவாஸ் படுத்து கொண்ட பின் அவள் மெல்ல போய் அவன் கால்களின் மேல் மூடியிருந்த போர்வை விலக்கி படுத்துக்கொண்டாள். அதிராத்திரியிலே போவாஸ் அரண்டு திரும்பி படுக்கும்போது ஒரு பெண் தன் பாதத்தண்டையில் படுத்திருக்கிறதைக் கண்டு, நீ யார் என்றான். அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளாகிய ரூத், நீர் உம்முடைய அடியாள் மேல் உம்முடைய போர்வையை விரியும், நீர் சுதந்திரவாளி என்றாள். அப்பொழுது அவன், மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக. ஐஸ்வர்யவானும் தரித்திரனுமான வாலிபர்களின் பிறகே போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் பிந்திய நற்குணம் உத்தமமாயிருக்கிறது. நான் சுதந்திரவாளி என்பது மெய்தான். ஆகிலும் என்னிலும் கிட்டின சுதந்திரவாளி ஒருவன் இருக்கிறான். அவனிடத்தில் உன் காரியத்தை பேசுகிறேன். அவன் உன்னை விவாகம் பண்ண மனதில்லை ஆனால் நான் உன்னை விவாகம் பண்ணுவேன் என்றான். போவாஸ் அதிகாலமே எழும்பி அவளிடம், நீ உன் மாமியாரண்டைக்கு வெறுமையாய் செல்ல வேண்டாம் என்று சொல்லி அவள் போர்த்தியிருந்த போர்வை விரிக்கச் சொல்லி 6 படி வாற்கோதுமை அளந்து அவளுக்கு கொடுத்தான். அவள் அதை தன் மாமியிடம் கொடுத்துவிட்டு போவாஸ் சொன்னதை சொன்னாள். அப்பொழுது நகோமி, மகளே, அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றாள். போவாஸ் பட்டண வாசலில் போய் உட்கார்ந்தான். அப்பொழுது அவன் சொல்லியிருந்த சுதந்திரவாளி வந்தான். போவாஸ் அவனிடம் நகோமியின் மருமகள் ரூத்தின் விஷயத்தை சொன்னான். அவனுக்கு அதில் மனமில்லாததினால் அவன் தன் பாதரட்சையை கழற்றி போட்டுவிட்டு, நீரே பார்த்து கொள்ளும் என்று சொன்னான். போவாஸ் மூப்பர்களை சாட்சியாக வைத்து ரூத்தை திருமணம் செய்து கொண்டான். அவள் அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அதற்கு ஓபேத் என்று பெயரிட்டார்கள். அவன்தான் தாவீதின் தகப்பனாகிய ஈசாயின் தகப்பன். அன்புக்குரியவர்களே, நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது ஒன்று ரூத்தின் அன்பு. வாலிப பிள்ளையாகிய அவள் தன் வயோதிப மாமியின் திக்கற்ற நிலையை பார்த்து அவளுக்கு சேவை செய்ய தன் வாழ்வை அர்ப்பணித்தாள்.
இரண்டாவது, தன்னுடைய வாழ்வுக்கு நன்மை தேடிய நகோமியின் வார்த்தைக்கு முழுமையாக கீழ்ப்படிந்தாள். அவள் தனக்காக எதையும் செய்யவில்லை. எனவே தான் போவாஸ் தன் பாதத்தருகே போர்வை விலக்கி படுத்துக்கொண்ட ரூத்தின் செயலை, உன்னுடைய முந்தைய நற்குணத்திலும் பிந்திய நற்குணம் உத்தமமாயிருக்கிறது என்றான். முந்தியது அன்பு, பிந்தியது கீழ்ப்படிதல். மேலும் ரூத்துக்கு தற்செயலாய் நேரிட்ட போவாசின் வயல் நிலம் அவளுடைய வாழ்வின் ஆசீர்வாதத்திற்கான தேவ செயல் என்பது குறிப்பிடத்தக்கது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.